சென்னையில் புறநகர் மாவட்ட அதிமுக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆரின் 108வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் விலைவாசி பல மடங்கு உயர்ந்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். MGR பெயரை உச்சரிக்காமல் தமிழ்நாட்டில் யாராலும் கட்சி நடத்த முடியாது என்று அவர் கூறினார். MGR மக்களுடன் பயணித்து படிப்படியாக பதவிக்கு வந்தார் என்றும் அதிமுக தெய்வ சக்தி கொண்ட கட்சி என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
புரட்சித் தலைவர் MGR இருக்கின்ற பொழுது திரைப்படங்களில இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கெல்லாம் சான்றாக இருந்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் MGR. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அது புரட்சித் தலைவர் MGR க்கு பொருந்தும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இதுதான் அதிமுக. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் MGR, MGR என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.